கோவையைச் சேர்ந்த சிறுதுளி அமைப்பின் நீர் மேலாண்மை பணிகளுக்கு தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் தனது கரங்களால் சான்றிதழ் வழங்கி பெருமைப்படுத்தி உள்ளார். இனி சென்னையிலும் நீர் மேலாண்மை பணிகள் துவங்க உள்ளதாக தகவல். நீர் பாதுகாப்புத் துறையில் செயல்பட்டு வரும் தன்னார்வ தொண்டு நிறுவனமான சிறுதுளி அமைப்பு சார்பாக கோவை உக்கடம் பகுதியில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சிறுதுளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் கூறுகையில், சிறுதுளி அமைப்பு தனது 22 ஆண்டுகால பயணத்தில் கோவையில் 10 லட்சம் மரங்களை நட்டு உள்ளதாகவும், 2026ஆம் ஆண்டில் மாநகராட்சியின் திட்டங்களை செயல்படுத்தும் வகையில் கோவையில் பல்வேறு பகுதிகளில் 1 லட்சம் மரங்களை நட இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் சிறுதுளி அமைப்பு இந்து சமய அறநிலையத்துறையுடன் இணைந்து கோவில் நிலங்களை சுற்றுச்சூழல் மறுசீரமைப்புக்கு பயன்படுத்தும் எனவும், சிறுதுளி அமைப்பின் சார்பாக இனி சென்னையிலும் தனது பணிகளை தொடங்க உள்ளதாகவும், இதற்காக முதற்கட்டமாக சோழிங்கநல்லூரில் அமைந்துள்ள ஓடைக்கேணி வண்ணாங்குளத்தை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும், அதன் கொள்ளளவை 19 மில்லியன் லிட்டராக உயர்த்துவதே இதன் நோக்கமாக உள்ளது என்றும் தெரிவித்தார். இத்தகைய செயலை எங்களுக்கு அளித்த தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும், எங்களது பணிகளை ஆழமாக புரிந்து கொண்ட தமிழக அரசு நீர்நிலைகளில் பணியாற்றுவதற்கும் அவற்றை மீட்டு எடுப்பதற்கும் எங்களுக்கு அதிகாரப்பூர்வ அனுமதியை வழங்கி உள்ளதாக தெரிவித்தார். மேலும் சிறுதுளி அமைப்பின் தொடர்ச்சியான முயற்சிகளை அங்கீகரிக்கும் வகையில் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடந்த திங்கட்கிழமை அன்று சென்னையில் நடைபெற்ற ஒரு விழாவில் மாநில அளவிலான விருதை வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பொதுமக்கள் இடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வைல்ட் தமிழ்நாடு என்னும் ஆவணப்படத்தை வரும் ஜனவரி 26ஆம் தேதி PSG கல்லூரியில் திரையிட உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது சிறுதுளி அமைப்பின் அறங்காவலர் சதீஷ், குழு உறுப்பினர் சந்திரசேகர், சுஜனி பாலு, சிறுதுளி தலைமை செயல்பாட்டு அதிகாரி சின்னசாமி ஆகியோர் உடன் இருந்தனர்.
2026இல் சிறுதுளி வந்து சில இலக்குகள் வச்சுருக்கிறோம். நீர்நிலைகளை ரெஸ்டோர் பண்ணுறதும் சரி, எஃபாரஸ்டேஷன் ப்ராஜெக்ட்டும் சரி, அதே மாதிரி வந்து நம்ம sewage treatment which is very very important. இந்த மூணு ப்ளஸ் அவேர்னஸ் வரணும் மக்களுக்கு இடையேங்கிற இந்த நாலு ஆங்கிள்லேயும் வந்து 2026இல் முக்கியமான இலக்குகள் சிறுதுளி நிர்ணயிச்சிருக்கிறோம். அதை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்கிறோம். அதில் வந்து ஒன்று நீர்நிலைகளை தூர்வாடுறது. கோயம்புத்தூரில் வந்து நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மொசரம்பு ஸ்ட்ரீம் ஒன்று, ரெண்டாவது புதுக்காடு அணைக்கட்டு, மூணாவது செம்மனூர் கீழ் சித்திரச்சாவடி அணைக்கட்டு. இந்த மூணையும் வந்து சுத்தமாக ரெஸ்டோர் பண்ணி அங்கே இருக்கிற சில்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணி water holding capacity area increase பண்ணால் நிலத்தடி நீரில் வந்து நல்ல விதத்தில் வந்து ரீசார்ஜ் ஆகுங்கிறது எங்கள் நம்பிக்கை. இது ஒன்று. ரெண்டாவது, எஃபாரஸ்டேஷன் ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் அன்னூரில் HRNCUவோட சேர்ந்து ஒரு 11,000 மரக்கன்கள் வந்து இந்த அடுத்த 2 மாதத்துக்குள்ளே நட்டு பராமரித்து நல்லபடியாக அதை வந்து வளர்த்தணும் அப்படிங்கிறது எங்கள் குறிக்கோளாக இருக்குது. இது வந்து ரொம்ப அவசியம். இன்றைக்கி இருக்கிற நாட்டு நடப்பில் இன்றைக்கி இருக்கிற ஏர் குவாலிட்டிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். எவ்வளவு மாசுபட்டு கிடக்குது காற்றுங்கிறது. அதை வந்து மறுபடியும் நல்லபடியாக காற்று வந்து சுவாசிக்கிற அளவுக்கு இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் மக்களுக்குன்னு. கோவை மாநகரத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு மரக்கண் நட்டு அதை பராமரித்து நல்ல மரமாக வளர்த்தணுங்கிறது சிறுதுளியோட குறிக்கோள். அதை நோக்கி பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். 10 லட்சம் மரக்கன்கள் நட்டாச்சு இந்த தடவை. மூணாவது வந்து சூவேஜ் ட்ரீட்மெண்ட், அதாவது தண்ணியை வந்து வாட்டர் ஹைட்ரலாஜிக்கல் சைக்கிளில் வச்சுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு தடவை ஒரு நாளைக்கு வந்து 500லேருந்து 600 மில்லியன் லிட்டர் தண்ணி பயன்படுத்துகிறோம். அது உடனடியாக வந்து கழிவு நீரை மாற்றிட்டோம்னா நமக்கு 600 மில்லியன் லிட்டர் எவ்ரி டே கிடைக்கிறது இந்த க்ரோயிங் பாப்புலேஷனுக்குங்கிறது ரொம்ப சிரமம். அதனால் அதை வந்து மறுசுழற்சி செஞ்சு அதை வந்து மீண்டும் உபயோகப்படுத்தி நல்லா பராமரித்து நல்லபடியாக பண்ணணுங்கிறது எங்கள் குறிக்கோள். அதுக்கு ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட்ஸ் 4-5 வச்சுருக்கோம். அதை மேற்கொண்டு இன்னும் நல்லபடியாக பண்ண போகிறோம். அந்த ஆஸ்பெக்டில் அவேர்னஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இருக்கணும். மக்களை வந்து எந்தெந்த வழியில் நம்ம வந்து இன்வால்வ் பண்ண முடியுமோ அதை இன்வால்வ் பண்ணி கொண்டு வந்து நல்ல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தி மக்கள் இடையே வந்து ஒரு பொறுப்புணர்ச்சியை கொண்டு வரணுங்கிறது சிறுதுளியோட நம்பிக்கை. இந்த நாள்லையும் வந்து இந்த 2026 சிக்னிஃபிகண்ட் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணுங்கிறது எங்கள் ட்ரீம்.